திருநெல்வேலியிலிருந்து நம்முடைய செய்தியாளர் சுடலைக்குமார் இணைகிறார். அவரிடம் பேசலாம். சுடலைக்குமார், நீங்க காலையிலே சொன்னதை போல அங்க திருநெல்வேலி மற்றும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் பயன்படுத்தக்கூடிய அந்த ரயில் பயனாளிகள் எல்லாம் அதிக அளவு மதுரையிலிருந்தும் சென்னையிலிருந்தும் ரயில்களானது இயக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை முன்வைத்திருந்ததாக சொல்லியிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் அங்க இருக்கக்கூடிய அந்த கிராமங்களை இணைக்கிறதுக்கு திருநெல்வேலி ஒரு மிக முக்கியமான ஒரு பிரதானமானதாக பார்க்கப்படுகிறது என்ற ஒரு கருத்தை கூட வலியுறுத்தியிருந்தீங்க. ஆனால் எந்த ஒரு வெளிப்படையான திட்டமும் வந்து இந்த பட்ஜெட்டில் திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும், ஏன் குறிப்பாக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்படவில்லை. இது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ரயில் பயனாளிகளிடம் எந்த அளவிற்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக மனோஜ், நான் காலையில் கூறியபடியே தமிழகத்தை பொறுத்தவரையில் மத்தியில் ஆளக்கூடிய இந்த பாஜக அரசினுடைய மூன்றாவது நிதிநிலை அறிக்கையில் இன்றைய தினம் ரயில்வே பட்ஜெட்டானது தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த ரயில்வே பட்ஜெட் அறிவிப்பில் நான் முன்னதாக கூறியபடியே கடந்த ஆண்டு எப்படி இருந்ததோ அதே ஏமாற்றம்தான் இந்த ஆண்டும் தமிழகத்திற்கு கிடைத்திருக்கிறது. குறிப்பாக தென் தமிழகத்தை பொறுத்தவரையில் பல திட்டங்கள் இன்னும் கிடப்பிலேயே இருக்கின்றது. இந்த அறிவிப்புகள் குறித்து முதலாக தற்போது நம்மோடு பேசுவதற்காக தென்னக ரயில்வேயுடைய ஆலோசனை குழு உறுப்பினர் சோனா வெங்கடாச்சலம் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். மத்திய அரசுடைய இந்த ரயில்வே அறிவிப்புகள் குறித்து அவர் நம்மோடு இந்த கருத்துக்களை பகிர்ந்துக்கிறார். அந்த கருத்துக்களை கேட்கலாம். ஐயா வணக்கம். இன்னைக்கு மத்திய அரசோட அந்த ரயில்வே பட்ஜெட் வந்து வெளியாயிருக்கு. இந்த அறிவிப்புகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வணக்கம். 92 ஆண்டுகளாக தனியாக பட்ஜெட்டிலே ரயில்வே துறை வந்து கொண்டிருந்தது. ஆனால் இந்த ஆண்டு பொது பட்ஜெட்டோடு இணைந்து வந்திருப்பது அவ்வளவு சிறப்பாக தெரியவில்லை. மக்கள் எதிர்பார்த்த இதுகள் எதுவும் சரியாக வரவில்லை என்று சொல்லலாம். இருந்தாலும் ஒரு 10 திட்டங்கள் நல்ல திட்டங்களாக வந்திருக்கின்ற அறிவிப்புகள் இருந்தாலும் அவையில் ஒரு 8 திட்டங்கள் ஏற்கனவே அறிவித்த திட்டங்களாகவே இருக்கின்றது. ஒன்றாவதாக ஒரு 1.31 லட்சம் கோடி ரயில்வே துறை நிர்வாகத்திற்கு கொடுத்திருப்பது ஒன்று சிறப்பாக தெரிகிறது. அடுத்து சுற்றுலாவுக்கான தனி ரயில்கள் விடப்போவது மிக சரியாக இருக்கின்றது. பயணிகளுடைய பாதுகாப்புக்காக 5 லட்சம் கோடி 1 லட்சம் கோடி செலவழிப்பதும் 5 ஆண்டுக்கு ஒரு முறை 1 லட்சம் கோடி செலவு செய்திருப்பதும் வரவேற்கத்தக்கதாக இருக்கிறது. 500 நிலையங்களில் சோலார் சிஸ்டம் ஏற்படுத்தப் போவதாகவும் 500 நிலையங்களிலே எஸ்கலேட்டர் மற்றும் லிஃப்ட் வசதிகள் செய்து கொடுப்பதாகவும் இன்று காலையில் அறிவித்தார்கள். அதுவும் வரவேற்பிற்குரியதாக இருந்தது. மேலும் 2019க்குள் ஆளில்லா ரயில்வே கேட்டுகள், லெவல் கிராசிங்கள் ஆள் இல்லாமல் ஏற்பாடுகள் செய்யப்படுவதாக அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். மேலும் தென் மாவட்டங்களில் ஏற்கனவே அவர்கள் அறிவித்திருந்த திட்டங்கள் ஒன்றும் இதில் வந்த மாதிரி தெரியவில்லை.
அதாவது நீங்க சொன்னபடி இப்போ வந்து பாதுகாப்புக்குன்னு வந்து பல்வேறு திட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க, அதுக்கு நிதி ஒதுக்கிதான் சொல்லிக்கிறாங்க. திருநெல்வேலி மாவட்ட திருநெல்வேலி ரயில் நிலையத்தை பொறுத்தவரையில் பாதுகாப்பு அம்சங்கள் எந்த அளவுக்கு செய்யப்பட்டுள்ளது? கண்காணிப்பு கேமராக்கள்லாம் முழுமையாக பொருத்தப்பட்டிருக்குதா?
திருநெல்வேலியை பொறுத்தவரையில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. வைஃபை சிஸ்டம் எல்லாமே வைக்கப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் திருநெல்வேலி மக்கள் மிகவும் நீண்ட காலமாக எதிர்பார்த்து கொண்டிருந்த பல திட்டங்கள் நிறைவேற்றப்படாமல் இருக்கின்றது. குறிப்பாக இரட்டை ரயில் பாதையை மிகவும் வேகமாக எதிர்பார்த்தார்கள். அது இதிலே அறிவிப்பு ஒன்றும் வரவில்லை. நீண்ட நாட்களாக ஆமை வேகத்தில் சென்று கொண்டிருக்கின்ற புனலூர் செங்கோட்டை புனலூர் ரயில்வே திட்டம் மிகவும் வேகமாக மெதுவாக நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்கும் நம்முடைய நிதி ஒதுக்கீடு இருக்குமே ஆனால் முறையாக நடைபெறும். மதுரை டு நாகர்கோவில் இரட்டை வழித்தடம் அவசியமாக வேலை, நிலங்கள் கையகப்படுத்தப்பட்டும் வேலைகள் துவங்க முடியாமல் இருக்கின்றது. எனவே இந்த பட்ஜெட்டில் புதிய திட்டங்கள் இல்லாமல் போனாலும் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீட்டை கொடுத்தால் கூட எங்கள் பகுதி கொஞ்சம் வளம் பெறும் என்று சொல்வதோடு, பகல் நேரத்தில் சென்னைக்கு ரயில் இல்லை என்று நீண்ட நாள கோரிக்கையை நாங்கள் வைத்திருக்கின்றோம். எங்கள் சேம்பர் ஆஃப் காமர்ஸிலிருந்தும் வைத்திருக்கின்றோம். அது கூட இந்த தடவை செய்து கொடுத்தாலும் பழைய திட்டங்கள், கிடப்பில் கிடக்கின்ற திட்டங்களை நிறைவேற்றினால் மிக சிறப்பாக இருக்கும் என்று கூறிக்கொள்வதில் நான் விரும்புகிறேன்.
அதாவது பிரதான திட்டங்களாக நம்ம ரயில்வே திட்டங்கள் வந்து பல ஆண்டுகளாக நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன, தற்பொழுது இந்த முறை விடாட்டாலும் அடுத்த முறை பட்ஜெட்டிலாவது கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும் அந்த அப்படிங்கிற ஒரு பிரதான திட்டங்கள்னு எதை பார்க்குறீங்க?
பிரதான திட்டம் என்று பார்க்கும் பொழுது இங்கிருந்து நம்முடைய திருச்சியிலிருந்து வரக்கூடிய இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸை நாகர்கோவில் முடிய அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் பகல் நேரத்தில் பேசஞ்சர் ட்ரெயினும் கோயம்புத்தூருக்கு பகல் நேரத்தில் ஒரு வண்டியும் என்று பல திட்டங்களை கோரிக்கைகள் நாங்கள் ஏற்கனவே வைத்திருக்கின்றோம். அந்த கோரிக்கைகள் நிறைவேறினாலும் எங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். திருநெல்வேலி பகுதியோ தென்பகுதி பொதுவாக சிறப்படையும் என்று கூறிக்கொள்கிறேன்.
கண்டிப்பாக மனோஜ் அவர்கள் கூறிய கருத்துக்களை கேட்டிருப்பீங்க. தென் தமிழகத்தின் இந்த தென் மாவட்டத்தினுடைய மக்கள், நான் முன்னதாக கூறியபடி இங்குள்ள மக்கள் பலர் தான் சென்னை, மதுரை, கோவை மற்றும் மும்பை, பெங்களூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பணிபுரியும் பணியாளர்களாகவும் கல்வி நிறுவனங்களிலும் பயின்று கொண்டிருக்கின்றனர். இவர்கள் பெரும்பாலும் ரயில் பயணத்தையே விரும்புகின்றனர். ஆம்னி பேருந்து உள்ளிட்ட சொகுசு பேருந்துகள் பல இருந்தாலும் இந்த தென்னகத்தினுடைய கிராம மக்களை பொறுத்தவரையில் இந்த ரயில் சேவை தான் ஏழைகளின் ரதம் என்றழைக்கக்கூடிய இந்த ரயில் சேவையில் தான் பெரிதும் விரும்புகின்றனர். எனவே இந்த ரயில் சேவைகளில் பெருவளம் திட்டங்கள் இவர்கள் பல ஆண்டுகளாக வைக்கின்ற அந்த கிடப்பில் போடப்பட்டுள்ள திட்டங்களுக்கு அதற்கு தேவையான நிதிகளை ஒதுக்கி அதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் ஒவ்வொரு ஆண்டும் செல்ல செல்ல ஏற்கனவே கிடப்பில் போடப்பட்ட அந்த திட்டத்திற்கான திட்ட மதிப்பீடானது ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. எனவே கிடப்பில் போடப்பட்டுள்ள அந்த திட்டங்களை முதலில் நிறைவேற்றுவதற்கு ரயில்வே நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கான பட்ஜெட், அதற்கான அந்த திட்டங்களை அடுத்த ஆண்டு பட்ஜெட்டிலாவது தாக்கல் செய்யப்படுமா என்று எதிர்பார்ப்பு தான் ஒவ்வொரு ஆண்டும் ரயில்வே பட்ஜெட்டிலும் இந்த தென் தமிழகத்தினுடைய ரயில்வே பயனுடைய நீண்ட கால கோரிக்கையாக இருக்கின்றது. மனோஜ்.